வணக்கம் மக்களே, வணக்கம். எல்லாரும் நலமா? இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஸ்டெப் 2. உடல் எடை குறைப்பதற்குடைய ரகசியம் உணவு கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. உணவு கட்டுப்பாடுன்னா சாப்பிடவே வேணான்னு சொல்றீங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. பிரியாணி ஃபர்ஸ்ட் டைம் சர்வ் பண்ணுவாங்க. அப்போ கொஞ்சம் கறி பீஸ், கொஞ்சம் பிரியாணியை சர்வ் பண்ணியிருப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு நம்ம ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகிட்டோம், போதும் சாப்பாடு அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா அது ஹெல்த்தி. மறுபடியும் எம்டி பிரியாணிக்காக வெயிட் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அப்போ ஆரம்பிக்குது ஒபிசிட்டி பிரச்சனை, உடல் பருமனாகிற பிரச்சனை, நோய்களை விலை கொடுத்து வாங்குற பிரச்சனை. அண்ணா எம்டி பிரியாணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம்னாலே நமக்கு நோயை வாங்கிக்கிறோம்னு அர்த்தம். மிகுதியாக சாப்பிட்றது 2-3 நாள் சாப்பிடாம இருக்க போகிறோம் ஃப்யூச்சரில் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்றதா இருக்கலாமே தவிர, இன்னும் 2-3 மணி நேரத்தில் சாப்பிட போகிற நமக்கு எம்டி பிரியாணி அவசியம் இல்லை. Say no to empty biryani. Thank you.